வணக்கம். இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் மதுராந்தகம் வட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், எடை அப்படின்ற ஒரு கிராமத்துல இன்றைக்கு மிக சிறப்பான முறையில லட்சக்கணக்கானவங்க ஒன்றாக சேர்ந்து 30 முக்கோடி தேவர்களும் ஒன்றாக ஆசிகளை வழங்கி இந்த கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில நடைபெற்றது. பக்தர்கள் எங்கே இருந்தாலும் இங்க வந்து இந்த கும்பாபிஷேகத்துல கலந்து கொண்டு மென்மேலும் 48 நாட்கள் நடக்க போகிற இந்த அடுத்து நடக்க போகிற மண்டல பூஜை பூர்த்தியிலும் கலந்துக்கணும்னு வேண்டிக்கிறோம். அதுக்கு அடுத்த பிறகு தீமிதி விழாவிலும் கலந்துக்கோங்க. இதுல என்ன ஒரு பெரிய சிறப்புனா, எல்லா திருக்கோயில்களிலும் நீங்க கும்பாபிஷேகம் பார்த்திருப்பீங்க. இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம் தமிழ் வேத முறைப்படி வேத பாராயணங்கள் தமிழ்ல வேதங்கள் ஓதப்பட்டு சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா ஐயா அவர்கள் நம்மளோட இணைந்திருக்கிறாங்க. ஐயா வணக்கம் ஐயா. ஒரு சில வார்த்தைகள் ஐயா நம்மளோட இணைந்து இந்த திருக்கோயில் வேதங்கள் எப்படி தமிழ்ல முறைப்படி ஓதி இந்த கும்பாபிஷேகம் செய்தாங்க அப்படின்றத நம்ம கூட பகிர்ந்துப்பாங்க. ரெண்டு மைக்கையும் கொடுத்துருங்க.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை நந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு வானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, அண்ணாமலை போற்றி, அல்லல் தீர்க்கும் அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பார்ந்த இடையாள பெரியவர்களே, தாய்மார்களே, பக்தர்களே, ஆன்மீக நண்பர்களே, அருள்மிகு நாகாத்தம்மன் திருக்கோயில் முதல் முறையாக தமிழ் மொழியிலே குடமுழுக்கு செய்யப்பட்டது. இரண்டாவது முறையாக தமிழ் மொழியிலே குடமுழுக்கு செய்யப்பட்டது. இப்போது மூன்றாவது முறையாக தமிழ் மொழியிலே திருக்குடமுழுக்கு நீராட்டு செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஆக்கிய கோவை பேரூராதீனம் கைலை குருமணி ஸ்ரீ சாந்தலிங்க ராமசாமியுடைய குருவர்களும் திருவர்களும் கூடி இந்த குடமுழுக்காக செய்யப்பட்டது. இப்பொழுது எங்களை எல்லாம் நடத்தி வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற கோவை பேரூராதீனம் கைலை பின்னர் திரு சாந்தலிங்க நடராஜ ஐயாவுடைய அருளாசியுடனும் வாழ்த்துக்களுடனும் இந்த திருக்குடமுழுக்கு நடைபெறுகிறது. எங்களை எல்லாம் தொடர்ந்து வழிநடத்திக் கொண்டிருக்கிற கோவை தர்மராஜ சத்தியபீட ஆதீன குரு முதல்வர் திரு ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணசாமியுடைய அருளாசியுடனும் இந்த திருக்குடமுழுக்கு சிறப்பு சிறப்பு நடைபெற்றது. இந்த வழிபாட்டிற்கு வருகை தந்த அனைவரையும் கிராமத்தின் சார்பில் விழாக்குழு வருகை வரவேற்று இந்த குடமுழுக்காக பங்கு பெற்ற அனைவரும் எல்லா வளங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ பெருமாட்டி அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
உங்களுடைய உங்க கோயிலையும் நம்ம கோயில மாதிரி செய்யற மாதிரி தமிழ் வேத முறைப்படி கும்பாபிஷேகம் நடக்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நிச்சயமா ஐயா அவர்களை நீங்க தொடர்ந்து அவருடைய கான்டாக்ட் நம்பர் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறோம். அவங்கள நீங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு நிச்சயமா தமிழ் வேத முறைப்படி கும்பாபிஷேகம் உங்க கோயில்களிலும் நீங்க செய்யலாம். உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் எங்களோடு இணைந்து நீங்களும் நிச்சயமா கொண்டாடலாம். நன்றி. மறுபடியும் ஒரு முறை எல்லாம் வல்ல பரம்பொருளுக்கும் நன்றி, அனைத்து தெய்வங்களுக்கும் நன்றி. நம்ம இந்த கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்க உதவிய அனைத்து உபயதாரர்கள், பொருளுதவி செய்தோர், உபயதாரர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி சாமி.